அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பக்கியத்துல்லாஹி கைருன் லக்கும் இன் குன்தும் முஃமினீன் வமா அன அலைக்கும் பிஹஃபீல். ஆமன்னா பில்லாஹ். ஸதகல்லாஹு மௌலானல் அலியுல் அதீம். சூரத்துல் ஹூத் 11ஆம் அத்தியாயம் 86ஆம் வசனத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். நபி ஷுஐப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய வரலாற்றின் ஒரு பகுதி பதிவாயிருக்கிறது. ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய சமுதாயத்தினருக்கு நல்லுபதேசம் செய்கிறார்கள். நீங்கள் உங்களுடைய வியாபாரத்திலே அளவை நிறுவையிலே குறைக்காதீர்கள், அளவை நிறுவையை நீதமான முறையிலே பரிபூரணப்படுத்துங்கள் என்று உபதேசிக்கிறார்கள். அப்படி நீங்கள் நியாயமாக நேர்மையாக வியாபாரம் செய்யும்போது அடுத்து அவர்கள் கூறுகிற அந்த வசனங்கள் இடம் வருகின்றன. பக்கியத்துல்லாஹி கைருல்லக்கும், அதுக்கு பின்னால் உங்களுக்கு கிடைக்கிற அந்த வருமானம் இருக்கிறது. பக்கியத் என்றால் வருமானம், அதுதான் கைருல்லக்கும் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கிறது. இன் குன்தும் மூமினீன், நீங்கள் இறை நம்பிக்கையாளர்களாக இறை விசுவாசிகளாக இருந்தால் என்று எடுத்துரைக்கிறார்கள். அப்போதுதான் நாம் கடந்த நாட்களிலே சொல்லியது போன்று அந்த ஷுஐபினுடைய கூட்டத்தினர் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து கேட்கிறார்கள், உன்னுடைய வணக்கம் உன்னுடைய தொழுகை தான் இவ்வாறு உம்மை ஏவுகிறதா? நாங்கள் நீண்ட நெடிய காலம் வணங்குகின்ற எங்களுடைய மூதாதையர் வணங்கி கொண்டிருந்த அந்த குல தெய்வங்களை வணங்குவதை விட்டும் தடுக்கிறதா? நாங்கள் வியாபாரம் செய்கிறோம், எங்கள் இஷ்டப்பிரகாரம் நாங்கள் வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறோம், அதை நாங்கள் செய்வதை உம்முடைய தொழுகை தான் தடுக்கிறதா? இது ரொம்ப பொறுமையாளனாக்கும், பெரிய வழிகாட்டியாக்கும் என்று பரிகாசமாக சொன்னார்கள். இன்னக்கல அந்தல் ஹலீமுர் ரஷீத். உண்மையிலே அவர்கள் ஹலீமுர் ரஷீதாக இருந்தார்கள். ஆனால் அவர்கள் பரிகாசமாக சொல்லுகிறார்கள், நீ மிக பெரும் பொறுமையாளராக்கும், நீ பெரிய பெரிய வழிகாட்டியாக்கும் என்று. அப்போது ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் பேசுகிறார்கள். கால யா கௌமி, மக்களே, அரைத்தும் சொல்லுங்கள், நான் என் இஷ்டத்திற்கு பேசவில்லை. இன் குன்து அலா பையனத்தி மிர் ரப்பி, என்னுடைய ரப்பிடமிருந்து சில ஆதாரங்களை வைத்துத்தான் நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். வரசக்கனி மினுகு ரிசக்கன் ஹசனா, அவன் எனக்கு அழகான செல்வத்தை உணவுகளை வழங்கி கொண்டிருக்கிறான். வமா உரீது அன் உகாலிஃபக்கும் இலாமா அன்ஹாக்கும் அன்ஹு, அல்லாஹ் எதை தடுத்திருக்கிறானோ அந்த விஷயத்திலே நான் அல்லாஹுக்கு மாறு செய்ய விரும்பவில்லை. வமா உரிது, நான் விரும்பவில்லை, நான் உகாலிஃபக்கும் மாறு செய்ய, இலாமா அன்ஹாக்கும் இல்லை, அல்லாஹ் தடுத்த ஒன்றிலே.
என்று சொன்னவர்கள் ஒரு அற்புதமான வாசகங்களை சொல்லுகிறார்கள். இதைத்தான் உலமாக்கள் தங்களுடைய உரையினுடைய துவக்கத்திலே எடுத்துரைப்பார்கள். இன் உரியது இல்லல் இஸ்லாஹ் மஸ்தத்தாத்து, என்னால் இயன்ற மட்டும் நான் உங்களை சீர்திருத்த நேர்வழிப்படுத்தவே நான் விரும்புகிறேன். மஸ்தத்தாத்து, என்னால் இயன்ற மட்டும். வமா தௌஃபீக்கி இல்லா பில்லா, அல்லாஹுடைய உதவி இல்லாமல் எந்த அனுகிரகமும் கிடையாது. தௌஃபீக் என்றால் அனுகிரகம், எந்த ஒரு சப்போர்ட்டும் கிடையாது. அலைஹி தவக்கல்து, அவனைத்தான் நான் நம்பியிருக்கிறேன். வ இலைஹி உனீப், அவன் பக்கம் தான் நான் மீள்கிறேன். எவ்வளவு அருமையான வாசகங்கள் பாருங்கள். உலமாக்கல் உரையின் துவக்கத்திலே இதை ஓதுவார்கள். இன் உரீது இல்லல் இஸ்லாஹ மஸ்தத்தாத்து வமா தௌஃபீகி இல்லல்லாஹ் வமா தௌஃபீகி இல்லா பில்லா அலைஹி தவக்கல்து வ இலைஹி உனீபு என்று. மேலும் கூறுகிறார்கள், வயா கௌமி, மக்களே, லா எதிரிமன்னக்கும் ஷிகாக்கி, நீங்கள் எனக்கு மாறு செய்கிறீர்கள், என்னிடத்திலே நீங்கள் பிணங்குகிறீர்கள். ஷிகாக் என்றால் பிணக்குக்கு சொல்வது, அது உங்களை ஆளாக்கி விட வேண்டாம். ஐ யுசீபக்கும் மிஸ்லுமா அசாப கௌம நூஹ், உங்களுக்கு முன்னால் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் கௌமு சென்றிருக்கிறார்கள், ஹூத் அலைஹிஸ்ஸலாமுடைய கௌமு சென்றிருக்கிறார்கள், சாலி அலைஹிஸ்ஸலாமுடைய கௌமு சென்றிருக்கிறார்கள். அவர்களுக்கு ஏற்பட்ட சோதனைகள் உங்களுக்கு ஏற்பட்டு விடக்கூடாது, அந்த சோதனை உங்களை ஆளாக்கி விட வேண்டாம் என்று எச்சரிக்கை செய்கிறார். காரணம், இப்போது நாம் பேசிக்கொண்டிருப்பது ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம். ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சமுதாயத்திற்கு முன்னால் தான் இந்த சமுதாயங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே நாம் இந்த சமுதாயங்களை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம், இந்த இறை தூதர்கள் பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம். நூஹ் நபியை பற்றி பேசினோம், ஹூத் நபியை பற்றி பேசினோம், சாலிஹ் நபியை பற்றி பேசினோம் அலைஹிம் ஸலாத்து வஸலாம். அதற்கு பின் வமா கௌமு லூத்திம் மின்கும் பிபைது, இப்போதுதான் லூத் அலைஹிஸ்ஸலாமுடைய கௌம் அவர்களுக்கு சோதனை ஏற்பட்டது, அது நீண்ட காலம் ஆகிவிடவில்லையே. நான்காவதாக கூறுகிறார்கள். லூத் அலைஹிஸ்ஸலாமுடைய கௌமுடைய அந்த சம்பவம் இருக்கிறது, அது வெகு தூரத்தில் இல்லையே. இன்னும் சொல்லப்போனால் காலமும் மிகவும் நெருங்கியதாக இருக்கிறது. உங்களுக்கு பக்கத்திலே அண்டை நாட்டிலே பலஸ்தீனுக்கு பக்கத்தில் தான் அவர்கள் வாழ்ந்தார்கள். இன்றைக்கு சாக்கடலாக அங்கே கடல் ஓடிக்கொண்டிருக்கிறது. அதெல்லாம் உங்களுக்கு ஒரு படிப்பினை தரவில்லையா? வஸ்தக்ஃபிரு ரப்பக்கும், ரப்பிடத்திலே நீங்கள் பாவ மன்னிப்பு கேளுங்கள். சும்ம தூபியிலை, அவன் பக்கமே நீங்கள் திரும்புங்கள். இன்ன ரப்பி ரஹீமு வதூத், அருமையான வாசகம். என்னுடைய ரப்பு இருக்கிறானே கருணை மிக்கவனாக இருக்கிறான். ரஹீம் என்றால் கருணை மிக்கவன், வதூத் என்றால் பாசம் மிக்கவன், உத்து என்றாலே பாசம். இன்னொரு பொருள் தருகிறார்கள், ஈகை மிக்கவன் என்றும் ஒரு பொருள் தருகிறார்கள் வதூத் என்கிற வார்த்தை. இதை விட ஒரு அழகிய உபதேசம் யார் செய்வா? ஷுஐப் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய கௌமுக்கு அவர்கள் செய்கின்ற அந்த உபதேசம் தான் நடைபெற்று கொண்டிருக்கிறது. தொடர்ந்து அந்த உரையாடல் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இங்கே நாம் யோசித்து பார்க்க வேண்டிய ஒரு விஷயம், நாம் தொழிலில் ஈடுபடுகிறோம், வியாபாரத்தில் ஈடுபடுகின்றோம், ஒரு பெருந்தன்மையோடு ஒரு தயாளத்தன்மையோடு ஈடுபட வேண்டும், ஒரு சேவை மனப்பான்மையோடு செய்ய வேண்டும்.
பிஸ்னஸ் மட்டும் நம்முடைய நோக்கமாக இருக்கக்கூடாது, அதில் வருமானம் ஈட்டுவது மட்டும் நோக்கமாக இருக்கக்கூடாது. மிகப்பெரிய செல்வந்தராக, குபேரராக, கோடீஸ்வரனாக ஆக வேண்டும் என்பது மட்டும் நம்முடைய நோக்கமாக இருக்கக்கூடாது. அதை ஒரு சேவையாகவும் செய்ய வேண்டும். அதனால்தான் முன்னோர்கள் என்ன செய்வார்கள், அளவை நிறுவையை அவர்கள் செயல்படுத்துகிற போது கொஞ்சம் கூடுதலாக அள்ளி போடுவார்கள். ஒரு அரிசி வாங்க போகிறோமா, சரியான முறையில் நிறுப்பார்கள், நேர்மையாக நிறுத்திவிட்டு கொஞ்சம் அரிசியை அள்ளி போடுவார்கள். பக்கியத்துல்லாஹி ஹைருலக்கும் அல்லாஹ் சொல்கிறான், இதில் உங்களுக்கு கிடைக்கிற நீங்கள் ஈட்டுகின்ற அந்த வருமானம் இருக்கிறது, அது உங்களுக்கு. அவர்கள் வாழ்வாங்கு வாழ்ந்தார்கள், எந்த வகையிலையுமே அவர்கள் குறைந்து போய்விடவில்லை. எனவே வியாபாரத்திலே சற்று தயாளமாக நடக்க வேண்டும் என்பதையும் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தம்முடைய சமுதாயத்திற்கு உணர்த்துகிறார்கள். ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இதை தாண்டி அன்பான பெருமக்களை, ரிசுக்களிப்பவன் என் இறைவன் தான் என்று குறிப்பிடுகிறார்கள். நமக்கு ஒரு மிடர் பானம் குடிக்க கிடைத்தாலும் கூட அந்த பானத்தை தரக்கூடியவன் அல்லாஹ் தான். ஒரு கவளம் உணவு நமக்கு கிடைத்தாலும், ஒரு கவளம் உணவு நாம் சாப்பிட்டோம் என்றாலும் அந்த ஒரு கவளம் உணவை கொடுத்தவனும் அவன்தான். நமக்கு அல்லாஹுடைய ஞாபகம் வர வேண்டும். நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு அல்லாஹுடைய ஞாபகத்தை உண்டாக்க வேண்டும். வீட்டில் அடிக்கடி அல்லாஹுவை பற்றி நம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். இது யார் தந்தா தெரியுமா? இப்போது நீ சாப்பிட்டாயே, மந்தி சாப்பிட்டாயே, பிரியாணி சாப்பிட்டாயே, பொழவு சோறு சாப்பிட்டாயே, யார் தந்தா தெரியுமா? அல்லாஹ் தந்தான். இதை வழங்கியவன் அல்லாஹ். அதை உணர்த்தி காட்டுகிறார்கள் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தம்முடைய சமுதாயத்திற்கு உணர்த்தி காட்டுகிறார்கள். இதையெல்லாம் நாம் ஞாபகப்படுத்தாதன் காரணமாகத்தான் அல்லாஹுடைய பயம் இல்லாமல் இருக்கிறது, அல்லாஹ் மீது நம்பிக்கை இல்லாமல் நம்முடைய பிள்ளைகள் வளர்கிறார்கள். எல்லாம் என்னால் தான், நான் தான் சாதித்து கொண்டிருக்கிறேன் என்று நினைக்கிறார்கள். ஷுஐப் அலைஹிஸ்ஸலாமுடைய கௌம் அப்படித்தான் நினைத்தார்கள். எங்களால் தான் எல்லாம் சாதிக்க முடிகிறது, எங்களுக்கு யாரும் எந்த உதவியும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, எங்கள் இஷ்டப்பிரகாரம் நாங்கள் வியாபாரம் பண்ணுவோம். அவருடைய வார்த்தையை நான் சொல்லுகிறேன், இதில் நீ தலையிட உமக்கு என்ன இருக்கிறது, உம்முடைய தொழுகை தான் இதெல்லாம் ஏவி கொண்டிருக்கிறதா என்று சொன்னார்களே. எனவே அருமை சகோதரர்களே, நாம் இந்த உலகத்திலே வாழ்வாங்கு வாழ்வதற்கு, வளம் கொளிக்க வாழ்வதற்கு வல்ல இறைவன் தான் காரணமாக இருக்கிறான் என்று ஒவ்வொரு கணமும் சிந்திக்க வேண்டும் என்பது எல்லாவற்றுக்கும் மேலாக அற்புதமான ஒரு விஷயம்தான். அவர்களை பார்த்த சமுதாயத்தை பார்த்து சொல்கிறார்கள், இன் உரியது இல்லல் இஸ்லாஹ மஸ்தத், என்னால் முடிந்த அளவுக்கு உங்களை நேர்வழிப்படுத்தி சீர்திருத்த நான் நினைக்கிறேன். முடிந்த அளவுக்கு, நம்மால் முடிந்த அளவுக்கு நாமும் செய்ய வேண்டும். நம்முடைய குடும்பத்தினத்தில் ஏதாவது தவறுகள் செய்கிறார்கள், குற்றங்களில் ஈடுபடுகிறார்கள் என்றால் சொல்லும் அளவுக்கு நாம் சொல்ல வேண்டும், இயன்ற அளவுக்கு நாம் சொல்ல வேண்டும். இப்படிலாம் செய்யக்கூடாது, இது மார்க்கத்திற்கு புறம்பான ஒரு விஷயம், தொழாமல் தூங்கக்கூடாது, இவ்வளவு நேரம் கழித்து நீங்கள் எழுகிறீர்களே, 7 மணி 8 மணி 9 மணிக்கெல்லாம் எழுகிறீர்களே, அல்லாஹுக்கு நாம் மாறு செய்யலாமா, அது பாவம் அல்லவா? கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும்.
ஷுஐப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் இறங்கி பேசுகிறார்கள், படி இறங்கி பேசுகிறார்கள். இன் உரீது இல்லல் இஸ்லாஹ மஸ்ததாத்து, இதற்கு மேலே நான் என்ன பண்ண முடியும்? எல்லா அனுகிரகமும் அல்லாஹ்விடத்தில் தான் இருக்கிறது, எல்லாம் அல்லாஹ்விலே கொண்டு போய் சேர்த்து அலைஹி தவக்கல்து வ இலைஹி உனீப் என்கிறார்கள். இனி சொல்லுவதற்கு ஒண்ணுமே இல்லை. நான் அல்லாஹ் மீது முழு நம்பிக்கை கொண்டிருக்கிறேன். நான் உங்களுக்கு பாதுகாவலனாக வரவில்லை, உங்களுக்கு நல்ல பிரச்சாரம் செய்வதற்காக வேண்டி உங்களை நல்வழிப்படுத்துவதற்காகத்தான் வந்திருக்கிறேன். நல்வழியை தரக்கூடியவன், நல்வழியிலே கொண்டு போய் சேர்க்கின்றவன் அந்த படைத்த தம்புரான் தான், படைத்த ரப்பு தான் என்பதை அருமை சகோதரர்களை அங்கே உணர்த்தி காண்பிக்கிறார்கள். இவ்வளவு அழகான உபதேசம் பாருங்கள். இந்த உபதேசங்கள் நம் மூலமாகவும் வெளிப்பட வேண்டும். இதெல்லாம் ஒரு பேச்சுக்காக சொல்லப்படுகிற ஒரு விஷயம் அல்ல, உரை வீச்சுக்காக சொல்லப்படுகிற ஒரு விஷயம் அல்ல. நம்முடைய வாழ்க்கையிலே நாம் கடைபிடிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி உள்ள ஒரு விஷயங்கள். நம்முடைய அண்டையாளர் இருப்பார்கள், நம்முடைய சுற்று பகுதிகளில் இருப்பார்கள், மக்கள் சில தவறான செயல்பாடுகளில் ஈடுபடுவார்கள். நீங்கள் இது போன்ற தவறான செயல்களில் ஈடுபடாதீர்கள் என்று நளினமான முறையிலே தனியே சொல்ல வேண்டும், தன்னந்தனியே சொல்ல வேண்டும். அருமை சகோதரர்களே, நாலு பேருக்கு மத்தியில நாம் எடுத்து சொன்னோம் என்றால் அது ஒரு கௌரவ பிரச்சனையாக ஆகிவிடும். அதில் முரண்டு பிடிக்க ஆரம்பித்து விடுவார்கள், எதிர்வினை ஆற்ற ஆரம்பித்து விடுவார்கள். எனவே தனியே எவ்வளவு நளினமான முறையில, அழகான முறையில, சிரித்த வண்ணம் புன்னகைத்த வண்ணம் நாம் எடுத்துரைக்கிறோமோ நம்முடைய பேச்சுக்கு நிச்சயமாக ஒரு மதிப்பு இருக்கும், வலிமை இருக்கும் என்பதில் சந்தேகமில்லை. அப்படிப்பட்ட ஒரு அணுகுமுறைகளைத்தான் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கடைபிடிக்கிறார்கள். நாமும் கடைபிடிப்போம். வல்ல ரஹ்மான் நம்மை புரிந்து கொள்வானாக. வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.